விடுதலைக்காக போராடவில்லை என்று சொன்னால் அந்த சமூகத்தின் முதல் சாபக்கேடு நீதான் என்று பேருரைத்த புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் நினைவு கூர்ந்து, மானமும் அறிவும் மனிதனுக்கு அழகு என்ற பேருரைத்த கருஞ்சட்டை கழகக்காரன் தந்தை பெரியார் அவர்கள் நினைவு கூர்ந்து, சுயசாதி பெருமையில் வாழாதே, சுயபற்றில் வாழாதே, சமூக நீதியாய் வாழ் என்று உலகமரச் செய்த தியாகி இம்மானுவேல் சேகரனார் அவர்கள் நினைவு கூர்ந்து, எப்படி தோற்கின் இப்படி வெல்லும் உலக படைகளுக்கே முப்படை கட்டிய உலக தலைவர் பிரபாகரன் அவர்கள் நினைவு கூர்ந்து, நான் சார்ந்திருக்கின்ற தமிழர் விடியல் கட்சியின் சார்பாக இன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த மாபெரும் கவன ஈர்ப்பாட்டத்திற்கு ஒருங்கிணைத்து நடத்தி கொண்டிருக்கின்ற எனது அருமைக்குரிய தோழர் தாஸ் அவர்கள் உள்ளிட்ட தமிழ் புலிகள் கட்சியினுடைய மாநில செயலாளர் அன்பு சகோதரர் பேரறிவாளன் உள்ளிட்ட அனைத்து சமூக முற்போக்கு இயக்க பொறுப்பாளர்களுக்கும் சகோதரிகளுக்கும் நான் சார்ந்திருக்கின்ற தமிழர் விடியல் கட்சியின் சார்பாக இந்த வீர மாலை புரட்சி வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். அன்புமிக்க தோழர்களே, கடந்த பத்தாம் தேதி காலை எட்டு முப்பது மணி அளவில் ஸ்ரீவைகுண்டம் அரியநாயகபுரத்தை சேர்ந்த பள்ளி மாணவன் தேவேந்திர ராஜா படுகொலைக்கு உள்ளாக்கப்பட்டு இன்று நெல்லை அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். இங்கே கூடியிருக்கின்ற கட்சி நிர்வாகிகளுக்கு இந்த சம்பவம் தெரியும். ஆனால் தொலைதூரத்தில் இன்று கேட்டுக்கொண்டிருக்கின்ற எனது அருமை பெரியோர்களே, பெரியோர்களே, சான்றோர்களே, உங்களுக்காகத்தான் இந்த ஆர்ப்பாட்டம். தேவேந்திர ராஜா என்கின்ற ஒரு பட்டியல் சமூக மாணவன் நன்றாக விளையாட்டில் தேர்ச்சி பெறுவதோடு கல்வியிலும் தேர்ச்சி பெறுவதோடு அவன் சார்ந்த சமூகத்திற்கு ஒரு கலங்கரை விளக்கமாக அவன் திகழ்ந்து கொண்டிருக்கிறான். அந்த சூழலில் தன்னை ஒரு ஆதிக்க சாதி என்ற ஒரு மனப்பக்கத்தோடு இருந்து கொண்டிருக்கின்ற ஒரு குறிப்பிட்ட சமூகம் தேவேந்திர ராஜாவை படுகொலை செய்வதற்கு முற்படுகிறார்கள். மூன்று பேர் கொண்ட சாதி வரி கும்பல், இரண்டு பேருக்கு பதினேழு வயது, ஒருவனுக்கு பத்தொன்பது வயது.
நூல் பிடித்து படிக்கின்ற இந்த காலத்தில் அவன் வாள் பிடித்து பிடித்து இந்த மாணவனை வெட்டுவான் என்று சொன்னால் அது அவன் செய்த தவறு கிடையாது. அவன் வாழ்கின்ற இந்த மண்ணில் அவனை ஒரு சில சாதிய கும்பல்கள் தூண்டி விடுகிறார்கள். இது உலகம் அறிந்த உண்மை. பொதுமக்களுக்கு தெரியும், காவல்துறைக்கும் தெரியும், உளவுத்துறைக்கும் தெரியும். ஆனால் தேவேந்திர ராஜாவை படுகொலை செய்ய சொல்லி தூண்டிய அந்த சாதிவெறி கும்பலுடைய தலைவன் யார் என்பதுதான் மிகப்பெரிய கேள்வி. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தோழர்களுக்கு நான் கேட்கிறேன், அண்ணா பல்கலைக்கழகத்தில் கல்லூரி மாணவி பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்ட போது அதில் சம்பந்தப்பட்ட ஞானசேகரன் தொலைபேசியில் யார் அந்த சார் என்று ஒரு கேள்வியை சொன்னதாக நீங்கள் எழுப்பினீர்களே. ஆனால் ஸ்ரீவைகுண்டத்தில் நடந்த இந்த பயங்கர சம்பவத்திற்கு வெட்டிய மூன்று பேர் கொண்ட சாதிவெறி கும்பல் ஒரு காரில் ஏறி பயணம் செய்திருக்கிறார்கள். அப்படி என்றால் அந்த கார் யாருடையது? அண்ணா பல்கலைக்கழகத்தில் கேட்ட அந்த சாரை பற்றி, சிறுவண்டத்தில் நடந்த இந்த காரை பற்றி நீங்கள் ஏன் கேட்க மறுக்கிறீர்கள்? அப்படி என்று சொன்னால் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு முழுமையான சாதி வெறி என்பது எங்களுடைய பயங்கரமான குற்றச்சாட்டு. ஏன் நீங்கள் நினைக்கின்ற சமூகத்தினுடைய வாக்கு உங்களுக்கு விழாமல் போய்விடுமா என்கிற அச்சமா? அல்லது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சாதி வெறிக்காக கள்ள தொடர்பு வைத்திருக்கிறீர்களா என்பதுதான் மிகப்பெரிய கேள்வி. தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் நாங்கள் தேவேந்திர ராஜாவுக்கு நீதி கேட்டு சென்ற பொழுது மாவட்ட ஆட்சியர் அவர்கள் கனிவு கூர்ந்து எங்களிடம் கேட்டறிந்தார். மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தது. ஆனால் பத்து நாட்கள் கடந்து விட்டது. மாவட்ட ஆட்சியர் ஐயா இளம்பகவத் அவர்கள் எங்கே? சிறுமீண்டும் பாதிக்கப்பட்ட மாணவனை ஏன் பார்க்க செல்லவில்லை? ஏன் ஏதாவது உங்களுக்கும் அரசியல் தலையீடு இருக்கிறதா?
பட்டியல் சமூக மக்களுடைய வாக்குகள் உங்களுக்கு இனிக்குது. ஆனால் அவன் பாதிக்கப்படுகின்ற பொழுது ஏன் அவனை பார்க்க மறுக்கிறீர்கள்? நேரடியாக குற்றச்சாட்டை சுமத்துகிறோம். நான்குநேரி மாணவனுக்கு நீங்கள் பார்க்க சென்று நிதியுதவி கொடுத்து உயர்தர சிகிச்சை கொடுத்தீர்களே, ஆனால் தேவேந்திர ராஜாவுக்கு ஏன் நீங்கள் மறுக்கிறீர்கள்? தேர்தல் நெருங்கிவிட்டது என்ற காரணத்தினாலா, அல்லது உளவுத்துறை உங்களுக்கு ஆலோசனை சொல்லியிருக்கிறார்களா? தேவேந்திர ராஜா வெட்டிய ஒரு சமூகத்தினுடைய வாக்குகள் ஸ்ரீவைகுண்டம் தொகுதியில் அதிகமாக இருக்கிறது, நீங்கள் பார்க்க செல்லாதீர்கள், பார்க்க சென்றால் அந்த சமூகத்துடைய வாக்குகள் உங்களுக்கு விழாது என்று உளவுத்துறை சொல்லியிருக்கிறீர்களா? அருமைக்குரிய எங்களது சகோதரி கீதா ஜீவனை பார்த்து கேட்கிறோம், அனிதா ராதாகிருஷ்ணனை பார்த்து கேட்கிறோம், கனிமொழி பார்த்து கேட்கிறோம், ஸ்ரீவைகுண்டம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அமரராஜா பார்த்து கேட்கிறோம். உங்களுக்கெல்லாம் பட்டியலுடைய வாக்குகள் வேண்டும், ஆனால் பாதிக்கப்படுகின்ற பட்டியல சமூகத்தினுடைய அந்த மாணவனை பார்ப்பதற்கு உங்களுக்கு சாதி தடுக்கிறது என்பதால் எங்களுடைய குற்றச்சாட்டு. அப்படி என்றால் நீங்கள் வெளிப்படுத்தி விடுங்கள், பட்டியலின சமூக வாக்குகள் எங்களுக்கு வேண்டாம் என்று நீங்கள் டிக்ளேர் செய்து விடுங்கள். நாங்கள் பிரகடனப்படுத்துகிறோம், எங்களது வாக்குகள் உங்களுக்கும் நாங்கள் அள்ளி வீசப்படுவதில்லை என்று. விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தலைவர் எழுச்சி தமிழர் தியாக தமிழர் திருமாவளவன் அவர்கள் உடனடியாக களத்திற்கு சென்றார். அவரும் கூட்டில் அங்கு வைக்கிறோம் என்ற காரணத்தினால் கோரிக்கைகளை வலுப்படுத்த முயற்சிக்கிறார். தமிழ்நாடு அரசு செவி கொடுக்க மறுக்கிறது. ஏன்? யாருக்கு நீங்கள் செவி கொடுப்பீர்கள்? முற்போக்கு சிந்தனையாளர்கள் அனைவரும் பார்க்க செல்கிறார்களே, அவர்களும் கோரிக்கை வைக்கிறார்களே, தமிழ்நாடு அரசு செவி மறுக்கிறது. ஏன்? நீங்கள் தான் பதில் சொல்ல வேண்டும். தமிழக அமைச்சரவை கூட்டம் நடக்கிறது, தமிழக சட்டமன்ற கூட்டம் நடக்கிறது, ஆனால் பள்ளி மாணவருடைய உடம்பிலிருந்து ரத்தம் வடிந்து கொண்டிருக்கிறது. அந்த ரத்தத்தை துடைப்பதற்கு தமிழ்நாடு அரசு ஏன் முன்வரவில்லை? பள்ளி கல்வித்துறை தூங்குகிறதா? அன்பில் மகேஷ் அயர்ந்த தூக்கத்தில் இருக்கிறாரா?
என்பது எங்களுடைய கேள்வியாக இருக்கிறது. அன்பு சார்ந்த தோழர்களே, இதை பார்த்துக் கொண்டிருக்கின்ற என் அன்பு பெருமக்களே, நீங்கள் ஒரு கணம் சிந்தித்து பார்க்க வேண்டும். சாதி ஒழிய வேண்டும், சாதி ஒழிய வேண்டும் என்ற நோக்கத்திலே நாங்கள் வீதி வீதியாக கத்திக் கொண்டு இருக்கிறோம். ஆனால் ஆர் எஸ் எஸ் பார்ப்பன கும்பல் சாதி வேண்டும் என்று சொல்லுகிறது. பாலியல் குற்றவாளி சீமான் குடிப்பெருமை வேண்டும் என்று சொல்லுகிறான். இவருடைய பேச்சுகள் எல்லாம் கேட்டு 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 மாணவ செல்வங்கள் இன்று சாதி வெறியோடு அலைகிறார்களே. கைகளில் சாதி சம்பந்தப்பட்ட கயிறுகளை சுற்றுகிறார்களே, பனியன்களை இடுகிறார்களே, கட்சி கொடிகளை பிடிக்கிறார்களே. இதுதான் எங்களுக்கு வருத்தமாக இருக்கிறது. சுனிதா வில்லியம்ஸ் விண்கலத்தோடு சொல்லுகிறார், பூமியை தாண்டி ஆராய்ச்சி செய்வதற்கு. ஆனால் நம்மை சார்ந்த மாணவர்கள் கையில் வாளோடும் அருவாளோடும் பிற சமூக மக்களை வெட்டுவதற்கு அலைந்து திரிகிறான். எங்கே போய் விடுமோ என்கிற அச்சம் இருக்கிறது. தமிழ்நாடு அரசு, நாங்கள் கோரிக்கை வைக்கிறோம். இது கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்துடைய தலைப்பு. ஆனால் உங்களுக்கு கண்டனத்தை செய்யக்கூடிய சூழல் ஏற்பட்டுள்ளது. ஏனென்று சொன்னால் பட்டியல் சமூக மக்கள் மீது உங்களுக்கு அவ்வளவு அக்கறை. ஏன் பிற சாதி சார்ந்தவர் இதே போன்று தேவேந்திர ராஜாவுக்கு போன்று ஒரு சம்பவம் நடந்திருந்தால் நீங்கள் ஓடோடி சென்றிருப்பீர்களே. அப்படி என்றால் இன்னொரு சமூகத்துடைய உடம்பில் ஒரு ரத்தம் தேவேந்திர ராஜாவில் உடம்புகிறது என்ன? அன்பு சார்ந்த பொதுமக்களை, தமிழ்நாடு அரசை பார்த்து கேள்வி எழுப்புங்கள். நாளைக்கு உங்களுடைய பிள்ளைக்கும் இது வரும், இது நடக்கும். ஆனால் தமிழ்நாடு அரசு அப்பொழுதும் கை கட்டி கொண்டுதான் நிற்கும். நாமும் வேடிக்கை பார்த்து கொண்டுதான் இருப்போம். இறுதியாக தேவேந்திர ராஜாவுக்கு தமிழ்நாடு அரசு உரிய இழப்பீடு வழங்க வேண்டும், குடும்பத்திற்கு உரிய பாதுகாப்பு அளிக்க வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி நான் சார்ந்திருக்கின்ற தமிழர் விடியல் கட்சி சார்பாக இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை ஒருங்கிணைத்த எனது அன்புமிக்க தமிழ் புலிகள் கட்சிக்கு நான் சார்ந்திருக்கின்ற தமிழர் விடியல் சார்பாக வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். விடியல் மலரட்டும், புரட்சி வெல்லட்டும்.